மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் உங்களை வணங்கி வினைத்தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 108 என்ற பாடலே 88வது வெண்பா பாட உள்ளேன். வந்திடும் நோய் தொற்றின் வாய் கிழித்து நின்னருள், வந்திடும் நோய் தொற்றின் வாய் கிழித்து நின்னருள், தந்திடும் என்றுடன் சாந்தமாய் வந்தனம், தந்திடும் என்றுடன் சாந்தமாய் வந்தனம், செய்பவர் நம்பிக்கை, செய்பவர் நம்பிக்கை வீணாக தேர்ச்சியும், நம்பிக்கை வீணாக தேர்ச்சியும், கைமேல் பலன் என ஆக்கு, அவர் கைமேல் பலன் என ஆக்கு. முருகா முருகா தமிழ் முதல்வாடியேன் முன்பா, அடியவர்க்கு அனுதினமும் அருளமுதை அள்ளித்தா.